ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. எப்போதுமே நம்ம வீடுகளில் திசைகளும் முக்கியம், மூலைகளும் முக்கியம். வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலை. இதை ஈசானிய மூலை இல்லைன்னா சனி மூலை என சொல்வாங்க. குடும்பத்துக்கு தேவையான எல்லா நன்மைகளும் இந்த ஈசானிய மூலையிலிருந்து தான் கிடைக்கிறது என சொல்லப்படுது. அதனால வீட்டின் ஈசானிய மூலையில்தான் பூஜை அறையை வைப்பாங்க. அதுலயும் சூரிய வெளிச்சம் ஈசானிய மூலைக்குள் வரும்படி இருக்க வேண்டும் எனவும் சொல்வாங்க. இந்த ஈசானிய மூலையில கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைக்கலாம் என சொல்றாங்க. இல்லைன்னா வடக்கு நோக்கியும் வைக்கலாமாம். ஈசானிய மூலையில பூஜை அறை அமைக்க முடியாமல் போனா வீட்டின் கிழக்கு பக்கத்துல, அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு நடுவில் பூஜை அறை அமைக்கலாம் என சொல்றாங்க. அல்லது வடக்கு திசை, அதாவது வடகிழக்கு வடமேற்கு இரண்டிற்கும் இடைப்பட்ட இடத்துல பூஜை அறை அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடம் கிழக்கு நோக்கி இல்லைன்னா வடக்கு நோக்கி இருக்கும்படி பூஜை அறை இருக்க வேண்டுமாம். ஈசானிய மூலை அறையில கண்டிப்பாக சமையலறை அமைக்க கூடாது என சொல்றாங்க. அப்படி அமைத்தா தீய பலன்கள் குடும்பத்திற்கு ஏற்படும் எனவும் சொல்றாங்க. எப்போதுமே ஈசானிய மூலையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என சொல்றாங்க. அடைப்பா போட்டு வைக்க கூடாது எனவும் சொல்றாங்க. கனமான பொருட்கள், அம்மிக்கல், பழைய பொருட்கள், பீரோவையும் வைக்கக்கூடாது என சொல்றாங்க. ஈசானிய பகுதியின் தரையின் மட்டமானது வீட்டோட மற்ற தரை இடங்களை விட உயர்ந்து இல்லாமல் இருக்க வேண்டும் என சொல்றாங்க. அதுபோல ஈசானிய மூலையில குடம் நிறைய தண்ணீர் வைப்பதும் சிறந்தது என சொல்றாங்க. ஈசானிய மூலையில குறைந்த அளவு எடை கொண்ட லேசான பொருட்களை வைக்க வேண்டும் என சொல்றாங்க. ஈசானிய மூலை நீண்டு இருப்பதும் நல்லது என சொல்றாங்க. மழை நீர் ஈசானிய மூலை வழியா வெளியேற வேண்டும் எனவும் சொல்றாங்க. எப்போதுமே ஈசானிய மூலை சரியா இருந்தாலே குடும்பத்துக்கு தேவையான மகிழ்ச்சியும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும் எனவும் சொல்றாங்க. வடகிழக்கு அறையில தெற்கு தென்கிழக்கு பகுதியில நுழைவு வாயில் அமைத்துக் கொள்ளலாம் எனவும் சொல்றாங்க. இதனால வளரக்கூடிய பிள்ளைகள் இந்த அறையில தூங்கும் பொழுது சுறுசுறுப்பாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருப்பாங்களாம். எந்த காரணத்தை கொண்டும் வடகிழக்கு மூலையில குடும்ப தலைவன் தலைவி படுத்து உறங்கக்கூடிய அறை வரக்கூடாது என சொல்றாங்க. குளியலறை வரக்கூடாது என சொல்றாங்க. சமையலறை, பொருட்கள் சேமிக்கக்கூடிய அறை வரக்கூடாது என சொல்றாங்க. உட்புற மூலை படிக்கட்டு, வெளிப்புற மூலை படிக்கட்டு வரக்கூடாது என சொல்றாங்க. கழிவு நீர் தொட்டி, மேல்நிலை தண்ணீர் தொட்டி வரக்கூடாது என சொல்றாங்க. மரங்கள், இன்வெர்டர், யூபிஎஸ், மின்சார பாக்ஸ், ஜெனரேட்டர், போர்டிகோ இவையெல்லாம் வரக்கூடாது எனவும் சொல்றாங்க.